Mukesh Ambani sir எப்போவுமே he love South Indian food. முப்பத்தஞ்சு குசைன்ஸ், பட் அவருக்கு சவுத் இந்தியன் உணவு வகைகள் he loves. Nita Ambani madam பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து புளிப்பே சேர்க்கக்கூடாது.
புளியே சேர்க்காம சாம்பார்.
புளி சேர்க்காம சாம்பார், தக்காளி பழம் போடக்கூடாது, எலுமிச்சை பழம் புழியக்கூடாது. புளிப்புங்கிற வார்த்தையை அவங்களுக்கு சமையல் இருக்கக்கூடாது. ஒரு வடையை கொண்டு கொடுத்தோம், சாப்பிட்டாரு. இன்னொரு வடை. என் லைஃப்பில் bill gates ரெண்டு வடை சாப்பிட்டார் அப்படின்னா இது இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணுங்கிற மாதிரி எனக்கு என்னோட லைஃப். அப்போ
நைட்டு வந்து எனக்கு இந்த லிஸ்டே வரல, you haven't given to மீன்னு சொல்லிட்டு எனக்கு கால் வருது. எனக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னு தெரியல. Night it was like twelve thirty one o'clock.
Shah Rukh Khan வந்துட்டு நைட்டு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் வந்தார். வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, I want dosa. Those who put in the sir house no same person is putting, I want that dosa. Sir sir Rajinikanth order sir அப்படின்னு. சரிடா கொடு. நான் உடனே என்ன பண்ணேன், லதா மேடமுக்கு ஃபோன் பண்ணினேன். நான் மசாலா தோசை சொல்லியிருக்கேன் சார், தோசை சொல்லியிருக்காரு, ஐஸ்வர்யா இப்போ இட்லி சொல்லியிருக்கா, வடை சொல்லியிருக்கா, எனக்கு காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அங்கே ஒரே ஒரு ஒரு இஷ்யூன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சேன் அப்படின்னா இட்லி மாவு அரைக்கக்கூடிய கிரைண்டர்.
ஓகே.
அந்த இட்லி மாவு அரைக்கக்கூடிய கிரைண்டர் வந்து எனக்கு ஒரு கிரைண்டர் தான் கிடச்சிது. உட்காந்தே நம்ம கால் நீட்டின்னு அப்படியே தூங்கினோம். ஒரு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம வேலைக்காரன் படுத்துருவானோ அப்படின்னு நமக்கு ஒரு பயம். ஸோ அந்த பயம் பயம் பயம்.
Aval Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Arusuvai Arasu catering service அவங்கள தான் நம்ம மீட் பண்ண போறோம். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏராளமா சொல்லலாங்க. அறுபது வருஷத்துக்கும் மேல வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு பெக்யூலரான இடத்த பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா எல்லாருமே எல்லாருமேன்னு சொல்றதை விட உலகமே வியந்து பார்த்துட்டு இருக்கிறது Ambani அவருடைய ப்ரீ வெட்டிங். அனந்த் Ambani அவருடைய ப்ரீ வெட்டிங்ல நிறைய டிஷ்ஷஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு டிஷ்ஷஸ்க்கு மேல வந்து கொடுத்துருந்தாங்களாங்க. ஸோ அதில் நம்மளுடைய ஃபுட்டை வந்து ரிப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க இந்த அறுசுவை அரசு. அந்த கல்யாணத்தை வந்து நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே எவ்வளோ வியப்பாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சாப்பாடுலாம் எப்படி இருந்திருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி இவங்க கிட்ட கேட்க போகிறோம். அண்ட் இவங்களுடைய அந்த பாரம்பரிய டிஷ்ஷஸை பற்றியும் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம welcome பண்ணிடலாம். Hi sir.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார்.
ஸ்ரீதர் என்னோட பேர். நான் வந்து அரசு அரசு கேட்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட்டோட இப்பொழுதுக்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். இந்த ஸ்தாபனம் வந்து எங்கள் அப்பாவால் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த தொழில் வந்து பாரம்பரியமாக ஒரு அஞ்சு ஜெனரேஷனாக பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள்.
இவ்வளோ பெரிய விஷயம் சார். அம்பானியோட அந்த ப்ரீ வெட்டிங்ல வந்து நீங்க அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்மளுடைய அந்த ஃபுட்டை வந்து நீங்க ரெப்ரசென்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்கல்ல, எத்தனை செலிபிரிட்டிஸ் வந்து சாப்பிட்ருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீதா, அதுக்கப்புறம் வந்து முகேஷ் Ambani, இவங்க விரும்பி சாப்பிட்ட டிஷ் என்ன சார்?
முகேஷ் Ambani சார் எப்போவுமே he love South Indian food.
கேட்கும் போது சந்தோஷமா இருக்கு.
முப்பத்தஞ்சு குசைன்ஸ் இருந்திருக்கும், முப்பத்தஞ்சு குசைன்ஸ். பட் அவருக்கு சவுத் இந்தியன் உணவு வகைகள் he loves. அவர் ஒரு பேட்டியிலே கொடுத்துருப்பார், நீங்கள் கேட்டிருக்கலாம். இட்லி அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஊத்தப்பம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆத்தென்டிக் சக்கரை பொங்கல், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஜாதிக்காய், ஏலக்காய்லாம் போட்டு சக்கரை பொங்கல் கொடுத்தோம்னா he loves to eat.
சொல்லும் போதே மவுத் வாட்டரிங்கா இருக்கு.
அதே மாதிரி நல்ல ஒரு பலாப்பழ பாயசம், ஜாக் ஃப்ரூட் பாயசம், தோசையெல்லாம் போட்டோம்னா நல்லா நெய் கொடுத்து மசாலா தோசையெல்லாம் நல்லா சாப்பிடுவார். ஊத்தப்பம் he loves always. நல்ல ஒரு ஆனியன் சில்லி போடணும் நிறையா, நல்லா பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா ஆனியன் ஊத்தப்பம் கொடுத்தா he loves to eat. நல்ல சாம்பார் நல்லா மணக்க மணக்க கொதிக்க கொதிக்க கொடுக்கணும். அந்த சாம்பாரை நல்லா தொட்டுன்னு சாப்பிடுவார். பட் சாப்பிடும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டாருன்னா நல்லாவே சாப்பிடுவார். இதுதான் வேணும் அன்னைக்கு அவர் மனசில். அங்கே இருக்கிற பீப்புளுக்கு மட்டும் சொல்லிடுவாங்க, ஸ்ரீதர்ஜி சார் இன்னைக்கு சவுத் இந்தியன் மூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஹாப்பி ஆகிடுவோம் நம்ம. ஸோ அவருக்கு என்ன மாதிரி கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் அது அவருக்கு. நீதா Ambani மேடம் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து புளிப்பே சேர்க்கக்கூடாது.
புளியே சேர்க்காம சாம்பார்
புளி சேர்க்காம சாம்பார், தக்காளி பழம் போடக்கூடாது, எலுமிச்சை பழம் புழியக்கூடாது. புளிப்புங்கிற வார்த்தையை அவங்களுக்கு சமையல் இருக்கக்கூடாது.
எப்படி சார் அவ்வளோ டேஸ்டா இது எதுவுமே ஆட் பண்ணாம சாம்பார் நீங்க சீக்ரெட்?
அது அதே தான், அதை அதெல்லாம் தான் நம்மளோட கைவண்ணங்கள். அது இல்லாமல் பண்ணிக்கொடு அவளை சாப்பிட வைக்கிறது தான் நம்மளோட. அதனால தான் நாங்கள் அவளோட இவ்வளோ அசோசியேட் ஆகியிருக்கோம். அதனால தான் அவன் எங்களை கூப்பிடுறாங்க.
சூப்பர்.
ஸோ அதுதான் எங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி அவங்களோட ஃபேமிலியில் பெரிய ஆகாஷ் இருந்தாலும் சரி, ஈஷா மேடம், அனந்த் Ambani. இன்னைக்கு அனந்த்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெசரட்டு அப்படியே அங்கேருந்து வருவார். அந்த பெசரட்டு கொடுத்து தான் he loves to eat the pesarattu, he loves to eat the rava dosa.
பெசரட்டுனா அது என்ன டிஷ் சார்?
அது இந்த பச்சை பயிறு அரிசியும் போட்டு பண்ணுறது ஆந்திரா டிஷ் அது.
ஓகே,
அதுக்கு வந்து இஞ்சி சட்னின்னு ஒன்று இருக்குது. அந்த இஞ்சி சட்னி போட்டு தடவி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா முறை முறை அவர் ரொம்ப அவர் சாப்பிட்ற விதமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எடுத்துப்பார், ஒன்று சாப்பிட அப்படின்னு நடந்துகிட்டே இருப்பார். மறுபடியும் அப்படியே வருவார். மறுபடியும் என்ன what what is other pesarattu masala dosa, okay sir, இல்லை no you give the rava dosa. So அவர் வந்து சாப்பிட்றது வந்து ஒரு நின்று சாப்பிடும் அனந்த் சார் வந்திருக்கும். He keep on moving, கேட்டுப்பார், தெரிஞ்சுப்பார், மறுபடியும் போவார்.
சூப்பர்வைஸ் பண்ணிட்டே இருப்பாரு.
எல்லா குசைன்ஸ்க்கும் போவார். சாரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து சவுத் இண்டியனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். விரும்பி சாப்பிட்றதும் இல்லாமல் அவர் கூட வரவங்களையும் கூப்பிட்டு நம்மகிட்ட சொல்லுவாங்க, taste a South Indian food,
அதுதான் அந்த trademark.
he is a person who is come, we can say globally is the best அப்படிம்பார் அவர்.
எவ்வளோ பெரிய விஷயம்.
அந்த வார்த்தைகள் வாங்குறதுக்கு நம்ம இதெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கோம்.
A beautiful bride Radhika Merchant அவங்களுடைய ஃபேவரட் டிஷ் என்னவா இருந்துச்சு sir?
Ninety percent dosa.
Idli dosa இதுதான் ஹீரோ.
See, Dosa will everywhere. Dosa வந்து எங்களுக்கு பெரிய ஹிட் ப்ராடக்ட் ஆக்சுவலி. ஏன்னா அது வந்து கொடுக்குற விதம் தான் மேடம். தோசையை வந்து கொடுக்குற விதம் தான். அவங்களுக்கு மசாலா தோசை ரொம்ப பிடிக்கும். மசாலாவை நிறைய தடவணும், சட்னி உள்ள தடவணும். ஸோ ராதிகா மர்ச்சன்ட் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களும் அதே மாதிரி தான். அந்த உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கீப் ஆன் எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால ஒரு சில நேரத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப late night they will sit and they will eat.
சூப்பர்வைஸ் பண்ணிட்டே இருக்கும்.
ரொம்ப நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணி அப்போ உட்காந்து நல்லா சூடாக கொடுத்தோம்னா தோசையை சாப்பிடுவாங்க. இட்லி இட்லி வந்து ரொம்ப அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அவங்களுக்கு தோசை தோசையை வந்து விதவிதமாக என்ன கொடுத்தாலும் she loves to eat the dosa.
இந்த ஆஃபர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது சார்? ஏன்னா ப்ரீ வெட்டிங் வரும்போது நிறைய காம்படிஷன்ஸ் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம போய் அங்க நிக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக நான் இந்த ஃபேமிலியோடைய more than eight to ten years associate ஆகியிருக்கேன். இது எப்படி எங்களுக்கு முதல்ல கிடச்சிது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து முகேஷ் Ambani சார் வந்து அவ அப்பாவோட திருபாய் அம்பானியோட பிஏ ஒருத்தர் பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருக்கார். அவருடைய பேரனோட உபநயனம் வந்து கலைஞர் மண்டபத்தில். அந்த மண்டபத்துக்கு வரும்பொழுது சார் வந்திருந்தார், முகேஷ் Ambani சார் வந்திருந்தார். அவர் வரும்போது காத்தால பத்தரை மணி. இந்த பத்தரை மணிக்கு ஃப்ளைட் இறங்கி வந்து நேராக வந்துட்டு குழந்தைய உபநயனம் பண்ணி பார்த்துட்டு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து டென் தேர்ட்டிக்கு லஞ்சு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். சார் வந்திருக்காரு. அவருக்கு வந்து he wants dosa. Dosa என்னன்னா ஒரு மசாலா தோசை அப்படின்ட்டாரு. அதுக்கு வந்து ஆக்சுவலி டிஃபன் நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். தோசை வந்துருக்கு, தோசை நல்லா போட்டு கொடுத்தோம். மசாலான்னு சொன்ன உடனே அந்த original masala it was not there. சாதம் அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் அண்ணா எங்கள் அப்பாலாம் என்ன பண்ணினா உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருந்தோம் நம்ம அந்த வீட்டில். அந்த உருளைக்கிழங்கு கறியை ஒரு பத்து நிமிஷத்தில் ஸ்மாஷ் பண்ணி அதை வந்து மசாலாவாக்கி அதை உள்ளே தடவி அந்த மசாலாவை அவருக்கு வந்து மசாலா தோசையை நாங்கள் கொடுத்தோம். அந்த தோசையை நல்லா கீ போட்டு உக்காந்து இலையில உட்காந்து சாப்பிட்டார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் we serve. அதுதான் அவருக்கு வந்து எங்களுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் பாக்கியம். அவர் தான் எனக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் அவங்களோட அனுபவம் எப்படி கிடைச்சிங்கன்னா, அவங்களோட சிஸ்டர் நீனா கோத்தாரி இங்கே இருக்காங்க சென்னையில். அவங்க வந்து ஒரு வாட்டி இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நீனா கோத்தாரி ஹஸ்பண்ட் இவங்க சார் ஷியாம் கோத்தாரி சார் தான் எங்களை கூப்பிட்டாங்க. எங்களை அந்த இடத்துக்கு அனுப அனுப்பி வச்சது வந்து வைத்தி சுப்பிரமணியரோட டாட்டர் சுகன்யான்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவர் குடும்பம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கும் அதுக்கும் ஷியாம் கோத்தாரி வீட்டில் போயிட்டு, ஆமாம் அப்போ இவர் சார் வந்திருந்தார் கிரிக்கெட் பிளேயர்ஸ் அப்படிங்கிறதுனால. அன்னைக்கு இதே மாதிரி லைவ்ல எல்லாருக்கும் சச்சின் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ அந்த பிளேயர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு போட்டு அப்படி வரும்போது again we are given the opportunity to meet the Mukesh sir. இப்படி வந்துட்டு இருக்கும்போது நீனா கொத்தாரி வீட்டில் கல்யாணம், அவங்க பொண்ணுக்கு கல்யாணம். I eight years back, six seven eight years back when the I T C Chola was அப்போ தான் ஓப்பன்.
சோலால கல்யாணம், திருவான்மியூர் மண்டபத்தில் ராமச்சந்திராவில் ஷெட்டு போட்டு. ஸோ ப்ரீவியஸ் டே ஃபங்க்ஷன் வந்து சோலாவில் the great opportunity ITC ஷோலாவில் kitchen பூரா எங்கள் கையில் கொடுத்துட்டாங்க. There is no food from Chola, entire South Indian food என்னோட தான். இலையை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. நீனா கோத்தாரி மேடம் எல்லாம் வந்திருக்காங்க. முகேஷ் Ambani, அனில் Ambani, நீதா மேடம், அவங்களோடவங்க அமிதாப், ஐஸ்வர்யா, அபிஷேக் பச்சன், சச்சின் தெண்டுல்கர். அன்றைக்கி அவங்க கல்யாணத்துக்கு இங்கே மெட்ராஸ்க்கு அவ்வளோ பேரும் வந்திருந்தாங்க. அப்போ நான் வந்து எல்லாமே இலை போட்ட சர்வீஸ், எங்கள் பீப்புள் ஹோட்டல் பீப்புள் ரெண்டு பேரும் சேர்ந்து சர்வீஸ் பண்ணுறோம். அப்போ பண்ணும்பொழுது சிரோட்டி கர்நாடகா ஸ்வீட்ஸ் போட்டிருந்தேன். போடும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அதை விளக்கி சொல்லிட்டு இருந்தேன். ஐஸ்வர்யா மேடம் கேட்டோடனே இது என்ன பூரியான்னு கேட்டாங்க. No madam, it is called chiroti, it's Karnataka dish ஸ்வீட்டுன்னு சொல்லி அந்த பாதாம் பால் ஊற்றி அவங்கள சாப்பிட வச்ச உடனே she loves it. அதே மாதிரி போலி போட்டிருந்தேன். அமிதாப் பச்சனுக்கு பரிமாறும் பொழுது போலி போடும் பொழுது ஸ்வீட் சப்பாத்தியா அப்படிங்கிறது. No sir, it's called a boli, it's a traditional dish for.
அவருக்கு நீங்க தான் இன்ட்ரோ கொடுத்துருக்கீங்க அந்த போலியை.
ஆமாம். ஸோ அது மாதிரி அடுத்த நிமிஷம் என்ன பாம்பே கூப்பிட்டாங்க. பாம்பேயில் ஒரு ஃபங்க்ஷன், இது ஃபஸ்ட்டு கணபதி பூஜை. கணபதி பூஜை வந்து அவங்க ரொம்ப பெரியசாக கொண்டாடுவாங்க. அவங்க வீட்டில் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. கணபதி பூஜையில் நான் போனேன். போயிட்டு இதே மாதிரி அவங்க மோதக்னு சொல்கிற நம்மளோட கொழக்கட்டை, நான் என்ன பண்ணேன், ஒரு நாலஞ்சு கொழக்கட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அந்த இடத்துல. நம்மளோட வெல்லம் போட்ட கொழக்கட்டை, உப்பு கொழக்கட்டை, எள்ளு கொழக்கட்டை, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விதமான கொழக்கட்டை போட்டேன். அவங்க ஒன்று ஒன்று பார்க்கும்போது ஒன்று டிஃப்ரென்ஸ், இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கான்னு கேட்குற மாதிரி அந்த ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படி எனி ஃபங்க்ஷன்ஸ் சவுத் இந்தியன் அப்படின்னா Sridhar ji has to be there அப்படின்ற மாதிரி அவள் மனசுக்குள்ளே நான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் உக்காந்துட்டேன்.
அண்ட் Ambani அவங்களுடைய வெட்டிங்ல ஆல் ஓவர் the வேர்ல்ட்லேருந்து நிறைய கெஸ்ட் வந்திருந்தாங்க. என்னென்ன கெஸ்ட் எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க? Bill Gates, Amitabh Bachchan என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்க சார் நம்ம டிஷ்ல?
Repeatedly I am telling you. இப்போ அவங்கெல்லாம் எப்படின்னா they are all put it in separate separate places. அவங்கவுங்களுக்கு தனி இடம், அந்தந்த ரூம்ஸ் பங்களாஸ் எல்லாமே தனியாக நாலு பிளேஸ் அந்த இடத்துல. நாலு பிளேஸ், நாலு விதமான பீப்புள்ஸ், நாலு இடத்துலையும் என்னோட ஃபுட்டு, இட்லி, தோசை, வடை, சர்க்கரை பொங்கல், உப்புமா, பொங்கல் எல்லாமே விதவிதமாக போடணும். அவங்களுக்கு எப்படின்னா those who want they can come in the counter, இல்லைன்னா ரூம்ல இருந்தே ஆர்டர் பண்ணிடுவாங்க. அவங்க ரூம்ல இருந்தே ஆர்டர் பண்ணும்பொழுது Shah Rukh Khan, சல்மான் கான், அமிதாப், தீபிகா பதுகோனே, இவங்க இவன் இவங்க எல்லாருமே.
பாலிவுட் ஜாம்பவான்ஸ்.
ஷாருக் கான்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு முடிச்சு, என்னோட வந்து twenty four bar seven counter அது. Shah Rukh Khan வந்துட்டு நைட்டு முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் வந்தார். வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, I want dosa.
தோசைன்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட, பையன் அங்கே ஃபோனில் பேசுகிறான், service boy, those who put in the sir house no same person is putting, I want that dosa. ஏன்னா எப்போ நான் Ambani வீட்டுக்கு போனாலும் வந்து Shah Rukh Khan வராத ஃபங்க்ஷனே இருக்காது. பட் he loves. அப்போ எனக்கு நீதா மேடம் சொன்னீங்கன்னா மேடம் சொல்லியிருக்காங்க, Sridhar Shah Rukh Khan loves your dosa Sridhar அப்படின்னாங்க அவங்க. ஸோ அதை பேஸ் வச்சு அவர் அப்போயே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்தாங்கன்னா அந்த தோசையை சாப்பிடாம போக மாட்டார். சல்மான் கான் ஒரு மூணு வாட்டி மசாலா தோசை வாங்கி சாப்பிட்ருக்கார். இது எல்லாமே ஃபீட்பேக்ஸ் வந்து எனக்கு அந்த சர்வீஸ் எடுத்த பீப்புள் அவங்க சொல்லியிருக்காங்க. இட்லி இட்லி வாஸ் தீபிகா பதுகோனி இவங்கெல்லாம் வந்து இட்லி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் விட பெரிய வரவேற்பு என்னன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் அங்கே வந்திருக்காங்க.
ரஜினி சார்.
வந்துட்டு அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து தேர்டு முடிச்சுட்டு அங்கே இருக்காங்க. மேடம் ஐஸ்வர்யா மேடம் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. வந்திருக்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நான் பார்க்க முடியல. அவங்க வந்து முதல் நாள் இன்னைக்கு அந்த ஃபுட்டு சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் டே வந்து என்ன சொன்னாங்க, மார்னிங் நம்ம ஆர்டர் கொடுத்துடலான்னு. இந்த பையன் சொல்லிருக்கான் என்ன மாதிரி இருக்குது, தோசையெல்லாம் இருக்கு. உடனே அவன் யாருன்னு அவன் சொல்ல தெரியல அவனுக்கு ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் வந்து எனக்கு ரிஷ் வந்திருக்கு. அந்த பையன் ஓடி வந்தாங்க இந்த sir sir Rajinikanth order sir அப்படின்னு. சரிடா கூட. நான் உடனே என்ன பண்ணேன், லதா மேடமுக்கு ஃபோன் பண்ணினேன். மேடம் நமஸ்காரம் மேடம், நான் இங்கே தான் இருக்கேன். அப்படியா, என்ன ஸ்ரீதர் சொல்லவே இல்லையே எனக்கு. இல்லை மேடம், எல்லாம் நீங்கள் உங்களோட பிளெஸிங்ஸ் தான் நான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப ப்ரௌடாக இருக்கு எனக்கு. நான் மசாலா தோசை சொல்லியிருக்கேன், சார் தோசை சொல்லியிருக்காரு, ஐஸ்வர்யா இப்போ இட்லி சொல்லியிருக்கா, வடை சொல்லியிருக்கா, எனக்கு காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஃபில்டர் காஃபி நான் கொடுக்கல மேடம், கேபிச்சினோ தான் இருக்குது, சாரி. ரொம்ப happy Sridhar that you are coming here to. இப்படி அவங்க இப்போ நீங்கள் சொல்கிறீங்களோ அது மாதிரி அவங்களுக்கு வந்து நான் அங்கே இருக்கிறது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ப்ரௌடாக ஆயிடுச்சு அவங்களுக்கு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கே அது ஒரு பெரிய பெருமையாக இருந்து ஸ்ரீதர் சார்ட்டு போய் சொல்லியிருக்காங்க, ஸ்ரீதர் தான் இங்கே பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே he was also so impress.
நம்மளுடைய அந்த கலாச்சாரத்தை வந்து நம்ம காட்
அந்த மாதிரி அதை விட ரொம்ப பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அங்கேயே வந்து ஒரு நாலு இடம், சூரியதம் மோர்பாக் அப்படிங்கிற ஒரு பிளேஸ், அந்த பிளேஸ் தங்குற இடத்துல, இந்த மோர்பாக்ங்கிற இடத்துல தான் வந்து bill gates ரிசீவ் பண்ணி கொண்டு வராங்க. Ambani ஃபேமிலி எல்லாமே வராங்க. அப்படி வரும்பொழுது ஒரு ஓரமாக இங்கே கவுண்டர் அங்கே இருந்திருக்கு. சும்மா அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டார் அவர். உள்ளே போகும்பொழுது என்ன ஆச்சு, அப்போ தான் ஒரு இன்னொரு பேர் வந்து ஒரு வடை நல்லா சூடாக பையன் கொண்டு போகிறான். What is this அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் இல்லை, அந்த பையன் எல்லாமே வந்து நான் I'm not there to be honestly, அங்கே இருக்கிறவங்க எனக்கு சொன்னது. அவர் சார் சொல்லிருக்கார். உடனே ஒரு வடையை கொண்டு கொடுத்தோம், சாப்பிட்டாரு. இன்னொரு வடை. ஸோ ரெண்டு வடை ஹியர்ஸ் இந்த சவுத் இந்தியன் ஃபுட்டை வந்து என் லைஃப்பில் bill gates ரெண்டு வடை சாப்பிட்டார் அப்படின்னா இது இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணுங்கிற மாதிரி எனக்கு என்னோடய லைஃப் அப்போ நான் வந்து ரொம்ப I was என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு சிகரத்தை தொட்ட மாதிரி.
மாஸ்டர் பீஸ்.
ஏன்னா அவங்க தான் சாப்பிடணும்னு சும்மா இப்படி தொட்டு சாப்பிட்டாலே நமக்கு ரெண்டு வடை சாப்பிட்டாரு அப்படின்னா அது வந்து யோசனை பண்ணி பாருங்களேன்.
கண்டிப்பா.
சார் ஆல்சோ இம்ப்ரெஸ்ட். எல்லாம் இருக்காங்க, சார் இருக்காங்க, நீதா மேடம் இருக்கா, எல்லாருமே இருக்கா, வடையை சாப்பிட்ருக்காங்க. இப்போ இது வந்து எனக்கு வந்து அப்புறமா சொல்லுவாங்க, எனக்கு கொஞ்சம் நாள் கழிச்சு சொல்லுவாங்க, இப்போ சொல்ல மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி நாங்கள் போகிறோம்ல, அப்போ போகும்போது அவங்க சொல்லுவாங்க, Sridhar they were impressed, they were taste அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க என்கிட்ட. So this much of relationship which I'm having with Ambani's family.
நிஜமாவே வந்து உலகத்துல எவ்வளோ பெரிய பணக்காரர் bill gates, அவர் டேஸ்ட் பண்ணாத ஃபுட்டே இருக்காது. ஸோ அவரு நம்ம ஊர் ஃபுட்டை வந்து அதுவும் உங்களோட கைப்பக்குவத்துல எவ்வளோ டேஸ்ட் பண்ணியிருக்காருன்னா சான்ஸே இல்லை சார்.
இதுதான் இதுதான் இந்த இந்த ஈவெண்ட்டோட பெரிய மைல் ஸ்டோனே தான்.
சூப்பர். அண்ட் அமிதாப் பச்சன் அவங்கெல்லாம் வந்து இந்த ரவா தோசை எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐஸ்வர்யா மேடம்க்கு ரொம்ப ரவா தோசை பிடிக்கும். அவங்க குழந்தைங்க ஊட்டி கொடுப்பாங்க. அந்த நல்ல மொறு மொறுன்னு சொல்லிட்டு ரவா தோசை ஐஸ்வர்யா கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு தோசை சாப்பிடுவாங்க, நல்லா நல்லாவே சாப்பிடுவாங்க. Rava dosa she loves to eat. எப்போ போனால் ரவா தோசை கூட, மசாலா தோசையை விட ரவா தோசை கூட தான் கேட்பாங்க அவங்க. அப்புறம் இவங்களே சொல்லுவாங்க, அனில் Ambani Anil Sridhar Aishwarya came, she is asking rava dosa அப்படின்ட்டு.
முன்னாடியே சொல்லிடுவாங்க.
ஸோ நம்ம கொண்டு கொடுத்தோம்னா அது நல்லா they love to eat. அபிஷேக்கும் அது மாதிரி தான், நல்ல ஒரு எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணுவார் அபிஷேக். சவுத் இந்தியன் ஃபுட்னாலே உட்காந்து நல்லா இம்ப்ரெஸ் ஆகி நல்லா சாப்பிடுவாங்க அவங்க.
ஒரு இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு.
ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அந்த எல்லா ஃபுட்டும் நான் அப்பப்போ சாப்பிட்றாங்க. இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அவங்க வீட்லேயும் சாப்பிட மாட்டாங்க. அதனால it was impressed actually. அதை நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம டெடிகேஷனாக கொடுக்குறோம், கரெக்டாக அந்த ஆத்தென்டிக் மாறாமல் கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அதுதான் நம்மளோட பெரிய speciality. That is my best blessings for my father.
So இங்கேருந்து நீங்க அங்க போகும்போது திங்ஸ் இங்கேருந்து ஏதாவது எடுத்துட்டு போனீங்களா? இல்ல அங்களுக்கு வந்து உங்களை குக்கிங் பண்ணும்போது ஏதாவது ஷார்ட்டேஜ் ஏதாவது வந்துச்சு, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்களா?
ஷார்ட்டேஜ்னு எதுவும் இல்லை மேடம். நான் இங்கேருந்து எனக்கு வேண்டிய இட்லி ரைஸ், இடியாப்பம் மாவு இதெல்லாம் நான் இங்கேருந்தே கொண்டு போயிட்டேன்.
இங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டீங்க.
ஏன்னா அந்த பொருள் அங்கே கிடைக்காது. அதனால் அது ரெண்டுமே நான் இங்கேருந்து கொண்டு போயிட்டேன். மற்றபடி உருத்தால், அதர் ரைசஸ், மிச்ச பருப்பு வகைகள் எல்லாமே அங்கே நல்லாவே கிடைக்கிறது. அதில் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அங்கே ஒரே ஒரு ஒரு இஷ்யூன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சேன் அப்படின்னா இட்லி மாவு அரைக்கக்கூடிய கிரைண்டர்.
ஓகே.
அந்த இட்லி மாவு அரைக்கக்கூடிய கிரைண்டர் வந்து எனக்கு ஒரு கிரைண்டர் தான் கிடச்சிது. ஸோ அதில் வந்து ஏன்னா இது வந்து நான் எப்படின்னா எனக்கு வந்து மூணு ஷிஃப்ட்டு நான் சமையல் பண்ணுறேன். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் போது மொத்தமாக நான் அரைச்சி வைக்க முடியாது. கொஞ்சம் பேரும் ஃபஸ்ட்டு அரைக்கணும், அதை எடுத்து வச்சுக்கணும், அது அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் அரைக்கணும். ஏன்னா அவங்க எஃப்எஸ்ஐ பீப்புளும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி லாட் ஆஃப் ரூல்ஸ் அங்கே இடத்துல. நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
எல்லாமே ஹெல்த்தியா இருக்கணும்னு கான்செப்ட்.
எவ்ரி திங் ஃப்ரெஷ்னஸ், ஃப்ரெஷ் தான். இதை அரைச்சி முடிச்ச உடனே மறுபடியும் அதை அரைக்கணும், இதை அரைச்சி முடிச்சா அது every three hours production.
So தூங்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சா சார் அந்த மூணு நாள்? நீங்க சொல்றத பார்த்தா ஃபுல்லாவே வந்து முழிச்சிட்டு இருந்தால்.
இல்லை மேடம், கண்டிப்பாக தூங்க முடியாது மேடம். தூங்கினா நம்ம தூங்கிடும், எப்படின்னா உட்காந்தே தூங்கிடும்.
உட்காந்தே நம்ம கால் நீட்டிருந்து அப்படியே தூங்கினோம். ஒரு ஒன் ஹவர் தூங்கியிருக்கோம். ஏன்னா அந்த பயம் என்னன்னா அஞ்சரை மணிக்கு இப்போ அவங்க சாப்பிட அஞ்சு மணி வர மாட்டாங்க. நம்ம இங்கிருந்து பொருள் கொண்டு போய் அந்த இடத்துல சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு வந்து லாட் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதை கொண்டு போய் அங்கே சேர்க்கணும். அதுக்கப்புறம் அங்கே ப்ரொடக்ஷன்ஸில் லைவ் கவுண்டருக்கு வேணுங்கிற செட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த பயம் அது இருக்கும். ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம வேலைக்காரன் படுத்துருவானோ அப்படின்னு நமக்கு ஒரு பயம். ஸோ அந்த பயம் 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 இன்னும் கண்டிப்பான ஒரு டைம் இருக்குல்ல.
ஓகே, அவங்களையும் பார்த்துக்கணும், ப்ளஸ் கரெக்டாக சர்வ் பண்ணணும். ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணிருக்கணும் உங்கள் டீம்லேருந்து. அவங்களாம் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்க முடியாது. யார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க?
ரைட் ஃப்ரம் the menu ஆரம்பத்தை செலக்ட் பண்ணதுலேருந்து என்னோட அக்கா பொண்ணு சோபனான்னு சொல்லிட்டு அவ இங்கே தான் வந்திருக்காவ.
Welcome பண்ணிடலாம். ஹாய் சோபனா.
ஹலோ.
ஸோ எப்படி மேம் இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து நீங்கள் அவருக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். சின்ன மிஸ் ஆனால் கூட அதுக்கப்புறம் வந்து அது பெரிய இஷ்யூ ஆகிடும். எப்படி வந்து இதெல்லாம் மேனேஜ் பண்ணீங்க?
ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லேருந்தே we send மீன் மூணு ஸ்டாஃபை நாங்கள் ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டோம். மூணு எயிட் ஸ்டாஃப்ஸ் ஆல்ரெடி நாங்கள் அனுப்பிச்சிட்டோம் from the February first.
Yes, actually அதை சொல்ல மறந்துட்டேன் நான். இது வந்து ஒரு மாசமாவே நம்மளோட south indian food அங்கே நடந்துட்டு இருக்கு. So my food was there from February first to March fifth வரைக்கும்.
First fifth வரைக்கும்.
ஸோ அவங்க family, entire family, they have tried for a month.
Month.
And எப்படி அதை மேனேஜ் பண்ணீங்க மேம்? Because சில விஷயம் வந்து ஒரு சில நமக்கே தெரியாம இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணும்போது ஒரு சில விஷயத்துல ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அது ஃபெயிலியர் ஆக விடாம நம்ம பண்றது தான் நம்மளுடைய சக்ஸஸே.
கரெக்ட்.
அந்த மாதிரிலாம் நீங்க கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை அதில் என்ன சொல்லுவீங்க? இந்த விஷயத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு.
ஆக்சுவலி நிறைய இன்க்ரீடியன்ஸ் அவங்களுக்கு தெரியாது. பிக்சர்ஸ் எல்லாம் அமுச்சு கொடுத்து நம்ம வந்து அவங்கள்ட்ட புரிய வைக்கணும், இதுதான் வேணும்.
ஓ, இது இந்த பிக்சர்ல இருக்க மாதிரி இந்த டிஷ் வேணும்.
ஏன்னா மிளகாலாம் there are three four varieties of chillies இருக்கு.
ஐயோ, எனக்கு தெரிஞ்சது காஞ்ச மிளகா, பச்சை மிளகா.
அந்த மாதிரி மிளகாலாம் அவங்கள்ட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றது it was challenging. நம்ம ஒவ்வொரு பிக்சர்ஸ் எடுத்து அனுப்பிச்சு எனக்கு இது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு we were actually interacting. அந்த மாதிரி சொல்லி தான் அங்கிள் போகிறது ட்ராவலிங்ல இருக்காரு. ட்ராவலிங்ல இருக்கும் போது அன்னைக்கு நைட்டு வந்து எனக்கு இந்த லிஸ்டே வரல, you haven't given to மீன்னு சொல்லிட்டு எனக்கு கால் வருது. எனக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னு தெரியல. Night it was like twelve thirty one o'clock one o'clock போது ஐ அந்த ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டும் அவரை கேட்டு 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 இம்மீடியட்டாக அமுச்சு கொடுத்துட்டு நம்ம அவங்கள்ட்ட ப்ரொக்யூர் பண்ணுற மாதிரி ஆச்சு. அண்ட் அதை ப்ரொக்யூர் பண்ணி இவர் ரீச் ஆகி ஆஃப் அ டே வந்து லிஸ்ட்டு கிடச்சி அதுக்கப்புறம் செய்கிற மாதிரி. That was very much challenging for him. Reach ஆனதுக்கு அப்புறம் ஆஃப் அ டே.
அண்ட் இவ்வளோ ஜென்ரேஷன்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க, அறுபது வருஷத்துக்கு மேலே இந்த சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு போது உங்களுக்குன்னு பழமையான பாரம்பரிய டிஷ் வந்து நீங்கள் யூனிக்காக ஃபாலோ பண்ணுவீங்க, இது மாற்றவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ்னா உங்களோட ஸ்பெஷல் என்ன?
இந்த அறுசுவை அரசோட ஸ்தாபனத்தோட முக்கியமான, அதாவது எப்படி சொல்றது, இது அறுசுவை அரசு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ரசம்.
இந்த ரசத்தை ஒருத்தர் குடிச்சாங்க அப்படின்னு சாப்பிட்டாங்க அப்படின்னா அறுசுவை சமையலா அப்படின்னு அந்த கண்டுபிடிச்சிருவா.
கண்டுபிடிச்சிருவாங்க.
அதே மாதிரி காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டில் காசி அல்வா போடுவோம். அதாவது பூசணிக்காய் அல்வா, பூசணிக்காய் அல்வா.
காசி அல்வா, பூஷணிக்கா அல்வா.
அந்த பூசணிக்காய் அல்வா வந்து எங்களோட ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஏன் அப்படின்னா we don't use the colour. இதுக்கு குங்குமப்பூ போட்டால் என்ன வருமோ அந்த குங்குமப்பூ போட்டு தான் பண்ணுவோம். அந்த மாதிரி எதையுமே மாற்ற மாட்டோம். அதான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் keep on telling my authentic will always stand.
கஸ்டமரை ஹேண்டில் பண்றதுன்றது ரொம்ப பெரிய ஒரு டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Because கல்யாண சாப்பாடு அப்படின்னாலே ஹைலைட்டான விஷயம். ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிருவாங்க பைனாகுலர் வச்சு. குறையே சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க பண்றீங்கன்னா அது ஒரு ஹேட்ஸ் ஆஃப் விஷயம். எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்க மேம்?
குறைன்னு கண்டிப்பா அப்படின்னா ஒரு சிலது சின்ன சின்ன விஷயம்லாம் வந்துட்டு தான் போகும். பட் சாப்பாட்டுல வந்து நம்ம பேசுற அப்ரோச் அண்ட் நம்ம ஸ்மைலிங் ஃபேஸ்ல நம்ம வந்து பேசி அவங்களை கன்வின்ஸ், அதுவே வயிறு விடும்.
அதுவே வயிறு ரொம்பிடும்.
அண்ட் ஃபுட்டில் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் பெருசா நமக்கு வந்ததில்லை.
ஓகே, ஸோ என்னுடைய ஆவலான ஒரு கொஷின் நான் கேட்குறேன் சார். Because Ambani அவருடைய வெட்டிங்கை வந்து நான் இன்ஸ்டாகிராம் அந்த வீடியோ இந்த வீடியோலன்னு பல தடவை நான் பார்த்துட்டேன். அவ்வளோ ஒரு வியப்பா இருந்துச்சு. நேர்ல போய் நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ண விஷயம் என்ன அந்த வெட்டிங்ல?
அங்கே போனதே என்ஜாய் தானே மேடம். அந்த காலை வச்சதே பெரிய என்ஜாய்மெண்ட்டு. அந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு ஈவெண்ட் நடந்தது இல்லையா, அந்த ஈவெண்ட் நடந்த இடத்த பார்க்கும் பொழுது சரி, இவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பீப்புளுக்குள்ள நமக்கு இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சதேங்கிறத பார்க்கும் பொழுது நான் எவ்வளோ பிளெஸ்ட் எங்கள் அப்பாவோட அப்படின்னு நான் டிசர்வ்.
You deserve it.
அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய என்ஜாய்மெண்ட். ஒரே ஒரு வார்த்தை சொல்ல வரேன், நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு வெட்டிங் நடக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப பெருமையாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் சொல்கிற மாதிரி வெட்டிங் இந்தியா அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து டெஸ்டினேஷன் வெட்டிங் சொல்லிட்டு வெளிநாடு போகாதீங்க, இங்கே வந்து பண்ணுங்க அப்படிங்கிறதுலாம் பெரிய பெரிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு Example, வாய்ப்பு.
Bye.
நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய பிளேசஸ் இருக்குது. இது ஒன்று மட்டும் இல்லை, நீங்கள் ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், ஜோத்பூர் எல்லா பக்கத்துலையும் போனீங்கன்னா ஹெல் ஆஃப் பிளேசஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் போனால் தஞ்சாவூர் இருக்குது, நமக்கு மகாபலிபுரம் இருக்குது இன்றைக்கி. ஸோ இதை விட வந்து ஒன்று அமெரிக்காலேயோ ஆஃப்ரிக்காலேயோ பேசு. ஸோ அந்த பீப்புள் வந்து இன்றைக்கி இந்த ஃபுட்டெல்லாம் பார்த்த உடனே இப்போ அவங்களுக்கே இந்த ஆசைகள் வந்துடும், நம்ம ஏன் இந்தியாவில் வெட்டிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பெரிய வாய்ப்பாக இன்னைக்கு வந்து இந்த குரூப் வந்து நமக்கு காமிச்சிருக்கு, இந்தியா லெவலில் காமிச்சிருக்கு. ஸோ அது வந்து நம்மலாம் வந்து நம்மளாம் ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் இந்தியாவில் இந்த ஒரு வெட்டிங்.
நம்மளுடைய தமிழ் செலிபிரிட்டிஸ்க்குலாம் வந்து நீங்க என்னென்ன இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க சார், கேட்டரிங் சர்வீஸ்?
சூப்பர் ஸ்டார்லேருந்து அவ கல்யாணத்துங்கள் எல்லாமே பண்ணிருக்கோம். இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து டிவிஎஸ் குரூப்பு, டாஃபே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபிள்யூஎஸ் இன்சுலேட்டர்ஸ், அப்புறம் வந்து என்ஃபீல்ட் குரூப்பு, இவ எல்லாமே நம்மளோட கிளைண்ட் தான் மேடம். ஐஓபியில் பார்த்தீங்கன்னா அந்த chairmans, Bank of Baroda, I mean Bank of India chairman அவங்க, இவ எல்லாமே நம்மளோட ரெகுலர் பீப்புள்ஸ் தான், எல்லாமே நம்மளோட ஆள் தான் அவ எல்லாருமே.
இன்னும் நிறைய நீங்க அச்சீவ் பண்ணணும். உலகம் ஃபுல்லா நம்மளுடைய அந்த ஃபுட்டை வந்து ஹெல்த்தியான ஃபுட் அப்படின்னு நிறைய நீங்க வந்து இன்னும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much உங்க busy ஷெட்யூல்ல ரெண்டு
Thank you, ரொம்ப
Thank you
பேரும் வந்ததுக்கு.
சந்தோஷம்.
thank you.
Thank you very much for.
Thanks a lot.